தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ ஆண்டின் பொதுக்காலம் பத்தொன்பதாம் ஞாயிறை நாளைய தினம் நாம் கொண்டாடவிருக்கின்றோம். முதல் வாசகம் சாலமோனின் ஞான நூலிலிருந்து வாசகம் பதினெட்டாம் அதிகாரம் ஆறு முதல் ஒன்பது வரை உள்ள இறைவாக்கியங்கள் நமக்கு சொல்லுகின்றது. நீதிமான்களின் மீட்பையும் பகைவர்களின் அழிவையும் எதிர்பார்க்கின்றனர். பகைவர்களை நீர் தண்டித்ததால் உம்மிடம் எங்களை அழைத்து பெருமைப்படுத்தினீர் என்று. அப்போ ஆண்டவர் இயேசு நீதிமான்களையும் பகைவர்களையும் அன்பு செய்கின்றார். அந்த பகைவர்கள் ஆண்டவர் இயேசுவினுடைய தண்டனைக்கு உட்படாதபடி அவர்கள் நீதிமான்களாக விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும் என்று இன்றைய முதல் வாசகத்தில் நமக்கு எடுத்து சொல்லுகின்றார். இரண்டாம் வாசகம் எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் பதினோராம் அதிகாரம் ஒன்று முதல் ரெண்டு வரை ரெண்டு மற்றும் எட்டு முதல் பத்தொன்பது வரை உள்ள இறைவாக்கியத்தை நாம் சிந்திக்கின்ற இந்த வேளையில, நாம் எதிர்நோக்கி இருப்பவை கண்ணுக்கு புலப்படாதவை. இந்த நம்பிக்கையால் தான் நம் மூதாதையர் நற்சான்று பெற்றனர். இதற்கு முன்னோடியாக இருந்தவர் நம்முடைய முதுபெரும் தந்தையாகிய ஆபிரகாம், விசுவாசத்தின் தந்தை, நம்பிக்கையின் தந்தை. ஆண்டவர் அவரை அழைத்த போது தன்னுடைய அழைப்பை அவர் ஏற்று அந்த அழைப்பின் கீழ்ப்படிதல் மூலம், நம்பிக்கையின் மூலம் வாக்களிக்கப்பட்ட நாட்டை அவர் அடைந்தார். ஆண்டவர் இயேசு ஆபிரகாமை அழைத்து வானத்து விண்மீன்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் உன்னுடைய இனத்தை பெருக்க செய்வேன் என்று சொன்ன ஆண்டவர் இயேசு நம்பிக்கையின் அடையாளமாக இருந்த ஈசாக்குடனும் யாக்கோப்புடனும் கூடாரங்களை அமைத்து வாழுகின்றார். அந்த நம்பிக்கையில்தான் அசைக்க முடியாத அவர் கொடுத்த அழைப்பை ஏற்று பாலும் தேனும் பொழியும் கானான் நாட்டை நம்முடைய முதுபெரும் தந்தையாக ஆபிரகாம் சந்திக்கின்றார், ஏற்றுக்கொள்ளுகின்றார். இன்றைய நற்செய்தி லூக்கா நற்செய்தி பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முதல் நாற்பத்தி எட்டு வரை உள்ள இறைவாக்கியங்கள் நமக்கு சொல்லுகின்றது. இயேசு சிறு மந்தையாகிய நம்மை பார்த்து, மக்களை பார்த்து கூறுகின்றார், நீங்கள் அஞ்சாதீர்கள், பயப்படாதீர்கள், உங்கள் உடைமைகளை விற்று தர்மம் செய்யுங்கள். இந்த உலகத்தில் நீங்கள் சேர்த்து வைத்திருக்கின்ற செல்வங்களை விற்று நீங்கள் ஏழைகளோடு பகிர்ந்து கொள்ளுங்கள், தர்மம் செய்யுங்கள். இற்று போகாத பணப்பையும் விண்ணுலகில் குறையாத செல்வத்தையும் தேடிக்கொள்ளுங்கள்.
எவ்வளவு அழகான வார்த்தைகளை ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார். இந்த உலகத்துல இருக்கின்ற செல்வங்கள் எல்லாம் அழிந்து போகும், ஆனால் அழியாத செல்வம் இற்று போகாத இற்று போகாத பணப்பையும் விண்ணுலகில் குறையாத செல்வத்தையும் தேடிக்கொள்ளுங்கள். அப்படி என்றால் என்ன? ஆண்டவர் இயேசு நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து, நீங்கள் இந்த உலகத்தில் தேடுகின்ற செல்வங்கள் அனைத்தும் ஒரு நாள் அழிந்து போகும், செல்லரித்து போகும், இற்று போய்விடும். ஆனால் அழியாத செல்வங்கள் நீர் செய்கின்ற நன்மைகள், நீர் இந்த பூமியிலே வாழுகின்ற பொழுது நீர் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு காலடியும் ஆண்டவர் இயேசுவினுடைய பாதத்தை சேர்ந்ததாக இருக்க வேண்டும். நீ இந்த உலக செல்வங்களை மறைத்து விண்ணுலகில் இருக்கின்ற செல்வங்களை தேடிச் செல் என்று சொல்லுகின்றார். என் ஆண்டவர் இயேசுவை நீ தேடிச் செல் என்று சொல்லுகின்றார். தந்தை மகன் தூய ஆவியை நீ தேடிச் செல்லும் என்று சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையும் பார்த்து இன்றைக்கு சொல்லுகின்றார், ஒருவன் திருடன் இன்ன நேரத்தில் வருவான் என்று தெரிந்திருந்தால் அவன் வீட்டில் கன்னம் வைக்க விடமாட்டான், விழிப்பாயிருப்பான், ஜெபிப்பான் என்று சொல்லுகின்றார். அந்த வீட்டை பாதுகாப்பான் என்று சொல்லுகின்றார். ஆண்டவர் இயேசு வருகின்ற நேரமும் காலமும் எப்பொழுது என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் விழிப்பாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தி வழியாக நமக்கு சொல்லுகின்றார். விழிப்பாய் இருங்கள், செபியுங்கள், மன்றாடுங்கள். விழிப்புணர்வோடு இருக்கின்றோமா? விழிப்புணர்வோடு ஆண்டவரிடத்துல ஜெபிக்கின்றோமா? சிந்திப்போம். தொடர்ந்து ஆண்டவரிடத்துல ஜெபிப்போம். இரக்கமே உருவான எம் இயேசுவே, இதோ அந்த காணொலியை பார்க்கின்ற, இந்த இறை வார்த்தையை கேட்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் ஆண்டவரே, உம்முடைய திருச்சிலுவையை உற்று நோக்கி உம்முடைய சிலுவையின் அடியிலே அமர்ந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் ஆண்டவரே, அவர்களுடைய நொறுங்கிய உள்ளத்தை பார்த்து கொண்டிருக்கின்றவரே, அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும், அவர்களுடைய தேவைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்றைக்கு இந்த உலகத்துல வாழ்கின்ற இந்த சமுதாயத்துல பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் நாங்கள்.
எத்தனையோ சொல்ல முடியாத பிரச்சனைகள். தன்னுடைய மனைவியை நினைத்து, தன்னுடைய கணவனை நினைத்து, தன்னுடைய பிள்ளைகளை நினைத்து, தன்னுடைய உற்றார் உறவினர்களை நினைத்து, தன்னுடைய பெற்றோர்களை நினைத்து, தன் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை நினைத்து மனக்கவலையாய கவலையால் துயரப்பட்டு துன்பப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சமுதாயத்தில் ஆண்டவரே, உம்முடைய திருச்சிலுவையை உற்று நோக்கி ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதரனுக்கும் சகோதரிக்கும் ஆண்டவரே, கண்ணீரோடு ஜெபிக்கின்ற அந்த பிள்ளைகளின் வேண்டுதலுக்கு ஆண்டவரே செவி கொடும் ஆண்டவரே. கண்ணீரோடு கேட்கின்ற பிள்ளைகளுக்கு நேர் கொடும் ஆண்டவரே, ஆசீர்வாதங்களை நிறைவாக கொடும் ஆண்டவரே. இதோ ஆண்டவரே, விண்ணப்பத்தை கேட்பவரே, எங்கள் கண்ணீரை துடைப்பவரே ஆண்டவரே, எங்களுடைய விண்ணப்பத்தை ஏற்று ஆண்டவரே, எங்களுடைய கண்ணீரை துடைக்கின்ற கடவுளாக இருக்கின்ற ஆண்டவரே, தந்தை மகன் தூய ஆவியின் வழியாக ஆண்டவரே, நீர் எங்கள் மீதும் எங்களுடைய குடும்பத்தின் மீதும் எங்களுடைய மனக்கவலைகளையும் ஆண்டவரே ஆசீர்வதியும் அப்பா. இதோ ஆண்டவரே, இந்த உலகத்திலே பணம் இருக்கின்றது, பதவி இருக்கின்றது, பட்டம் இருக்கின்றது, சொத்துக்கள் இருக்கின்றது, எல்லாம் இருக்கின்றது, ஆனால் எனக்கு மன நிம்மதி இல்லையே என்று ஜெபிக்கின்ற அழுகின்ற ஒவ்வொரு சகோதரனுக்கும் சகோதரிக்கும் ஆண்டவரே நீர் அமைதியை தாரும் ஆண்டவரே. உம்முடைய வல்லமையால் அவர்களை நீர் நிறைவாக உடைத்து உருமாற்றி ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய ஜெபங்களை ஏற்று விசுவாசத்தோடு நம்பிக்கையோடும் ஏற்று நம்முடைய முதுபெரும் தந்தையாகிய ஆபிரகாம் விசுவாசத்தின் இறைவன், ஆபிரகாமின் ஆபிரகாம் விசுவாசத்தின் மகன் என்ற ஒரு நம்பிக்கையோடு வா நற்செய்தியிலே நாம் வாசிக்கின்றோம். நம்முடைய முதுபெரும் தந்தையாக ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்களோடு கூட ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் அழுதி புலம்பி கேட்கின்ற வரங்களை நீர் நிறைவாக தந்து வழிநடத்தியருளும் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருந்து உங்களை பாதுகாத்து உங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்து நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.